ஹாய் நண்பர்களே, மீண்டும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். சென்டர் சிட்டி உங்கள் ஆரோக்கிய கூட்டாளி. என் பெயர் நோஸ், நீங்கள் பார்க்கிறீர்கள் ஏஎன்எம். இது பதிமூணு பாஸ்போர்ட் ஷோர் வீடியோக்கள். என்எஸ்எம்மின் பதிமூணு பொதுவான டெரிவேட்டிவ் தேர்வுக்காக நாங்கள் வீடியோக்கள் உருவாக்குகிறோம். இதுவரை நாங்கள் முதல் அத்தியாயத்தை முழுமையாக கவர் செய்துள்ளோம். அது ஈக்விட்டி டெரிவேட்டிவ். புத்தகத்தின் முதல் அத்தியாயமான டெரிவேட்டிவ்களின் அடிப்படைகள் என்பதையும் நாங்கள் முடித்துவிட்டோம். இன்று நாம் பேசப்போகும் அத்தியாயம் அத்தியாயம் எண் இரண்டு, இண்டெக்ஸை புரிந்து கொள்வது. அப்படி என்றால் இன்று நாம் இண்டெக்ஸ் பற்றி பேச போறோம். அதாவது இண்டெக்ஸ் என்றால் என்ன மற்றும் இண்டெக்ஸின் அமைப்பு என்ன. முதல்ல நாம் புரிஞ்சு கொள்வோம், இண்டெக்ஸ் என்றால் என்ன, அது எப்படி செயல்படுகிறது. அப்படி என்றால் வாருங்க, இந்த அத்தியாயத்துல நாம் என்னென்ன கற்றுக்கொள்ளலாம் என்று பார்க்கலாம். அப்படி என்றால் இண்டெக்ஸ் மற்றும் அதன் முக்கியத்துவம் பற்றி பார்ப்போம். பங்கு சந்தை இண்டெக்ஸ்களின் விதிவகைகள் பற்றி பார்ப்போம். இண்டெக்ஸ் நிர்வாகம் மற்றும் பராமரிப்பு பற்றி பார்ப்போம். அதற்கு பிறகு இண்டெக்ஸ்களின் பயன்பாடுகள் பற்றி பார்ப்போம். அப்படி என்றால் நாம் தொடங்கலாம் என்எஸ்எம் தொடரின் காமன் டெரிவேட்டிவ்ஸ் எக்ஸாமுக்கு உள்ள புத்தகம், அதாவது ஈக்விட்டி டெரிவேட்டிவ்ஸின் இரண்டாவது அத்தியாயமான அண்டர்ஸ்டாண்டிங் the இண்டெக்ஸை. முதல்ல இன்ட்ரோடக்ஷன் டு அன் இண்டெக்ஸ் என்ற தலைப்பை பார்க்க போகிறோம். இண்டெக்ஸ் என்றால் என்ன என்பதை பற்றி புரிந்து கொள்வோம். பாருங்கள், இண்டெக்ஸ் என்பது ஒரு புள்ளி விவர அளவுகோல். இது ஒரு குறியீடாகும். இது பொருளாதாரத்தில் ஏற்படும் எந்த ஒரு மாற்றத்தையும் காட்டுகிறது. இது ஒரு பொருளாதார குறியீடாகும். இது குறிப்பிட்ட பகுதி மற்றும் பொருளாதாரத்தில் ஏற்படும் எந்த ஒரு மாற்றத்தையும் காட்டுகிறது. இன்று ஹோல்ட் என்று சொல்வதற்கான அர்த்தம் இதுதான். நான் நிதி சந்தைகள் பற்றி பேசினால் இண்டெக்ஸ் என்பது ஒரு பத்திரங்களின் போர்ட்போலியோ. இது ஒரு குறிப்பிட்ட சந்தையையோ அல்லது சந்தையின் ஒரு பகுதியையோ பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. உதாரணத்திற்கு நான் இன்று நான் உங்களிடம் கேட்பது, இன்று நம்முடைய ஈக்விட்டி மார்க்கெட் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்று. முதல்ல நீங்க பார்ப்பது நம்முடைய இண்டெக்ஸ்களை பார்ப்பீர்கள். நீங்கள் நிஃப்டி எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, சென்செக்ஸ் எப்படி இயங்குகிறது என்பதை பார்ப்பீர்கள். மேலும் நீங்கள் குறிப்பாக வங்கித்துறையை பார்க்க விரும்பினால் நீங்க பேங்க் நிஃப்டியை பார்ப்பீங்க. நீங்க ஐடி துறையை பார்க்க விரும்பினால் நீங்கள் நிஃப்டி ஐடியை பார்ப்பீர்கள். அப்படி என்றால் இண்டெக்ஸ் என்பது ஒரு பொருளாதாரத்தை முழுமையா காட்டுகிறது. அதே சமயம் சில பங்குகளின் பகுதியையும் சந்தையின் ஒரு பகுதியையும் அது காட்ட முடியும். இப்போது இந்த நேரத்துல சந்தை எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் பார்க்க விரும்பினால் அதை பார்க்க முடியும். அப்படி என்றால் நான் பார்க்க போகும் விஷயம் என்னவென்றால், சந்தை எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, நேற்று ஒப்பிடும்போது இன்று நிஃப்டி மேலே இருக்கிறதா அல்லது கீழே இருக்கிறதா, பேங்க் நிஃப்டி மேலே இருக்கிறதா, பேங்க் நிஃப்டி கீழே இருக்கிறதா, நிஃப்டி ஐடியில் என்ன மாதிரியான மாற்றம் இருக்கிறது. அப்படி என்றால் நான் வெறும் இந்த இண்டெக்ஸை பார்த்தாலே இந்த இண்டெக்ஸ் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, பொருளாதாரம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது, பொருளாதாரத்தின் அந்த பகுதி எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் புரிந்து கொள்ள முடியும். இப்போது ஸ்டாக் இண்டெக்ஸின் முக்கியத்துவம் பற்றி பேசலாம். பாருங்கள், ஸ்டாக் இண்டெக்ஸ் என்பது நான் உங்களுக்கு ஃபர்ஸ்டே சொன்னது போல முழு சந்தையின் செயல்திறன் மற்றும் குறிப்பிட்ட துறையின் செயல்திறனை காட்டுகிறது. நான் இப்போதே உங்களுக்கு சொன்னது போல உங்களுக்கு இன்று நிஃப்டி எப்படி செயல்படுகிறது அல்லது பேங்க் நிஃப்டி எப்படி செயல்படுகிறது என்பதை பார்க்க வேண்டும் என்றால் அந்த இண்டெக்ஸை பார்த்து நீங்கள் அதை சொல்ல முடியும். மற்றொரு முக்கியத்துவம் என்னவென்றால் இது ஒரு பெஞ்ச்மார்க் ஆகும். அதாவது நம்முடைய போர்ட்போலியோவின் செயல்திறனை அளவிடுவதற்காக நாம் ஒரு இண்டெக்ஸை பெஞ்ச்மார்க்கா வைத்து கம்பேர் செய்வோம்.
உதாரணமா சில நிர்வகிக்கப்படும் போர்ட்ஃபோலியோக்கள் உள்ளன. உதாரணத்திற்கு பிஎம்எஸ் மியூச்சுவல் ஃபண்டுகள் போன்றவை. இதில் நாம் எப்போதும் என்ன செய்வோம் என்றால், மியூச்சுவல் ஃபண்டு ஃபண்ட் மேனேஜர் அல்லது பிஎம்எஸ் ஃபண்ட் மேனேஜரின் செயல்திறனை மதிப்பீடு செய்ய பெஞ்ச்மார்க் பயன்படுத்துவோம். மற்றும் இந்த இண்டெக்ஸ்கள் அந்த இடங்களில் நமக்கு பயன்படுகின்றன. மேலும் மூன்றாவது முக்கியத்துவம் என்னவென்றால், இவை நம்முடைய அடிப்படை சொத்துகளாகவும் இருக்க முடியும். டெரிவேட்டிவ்ஸ் வரும்போது நான் உங்களுக்கு மொத அதிகாரத்துல டெரிவேட்டிவ்ஸ் பற்றி சொன்னபோது, அடிப்படைகளை எடுத்துரைத்தும் போது இண்டெக்ஸ்களின் டெரிவேட்டிவ்ஸும் இருக்க முடியும்னு கூறினேன். டெரிவேட்டிவ் என்பது என்னவென்றால், அதற்கு தனிப்பட்ட மதிப்பு எதுவும் இல்லை. அதன் மதிப்பு வேறு எந்த அடிப்படை சொத்திலிருந்தும் பெறப்படுகிறது. அந்த அடிப்படை சொத்து எது வேண்டுமானாலும் இருக்கலாம். அது தங்கமாக இருக்கலாம், ஏதேனும் பெசன்ட் அடிப்படை சொத்தாக இருக்கலாம், ஈக்விட்டியாக இருக்கலாம். அதில் நிஃப்டி, பேங்க் நிஃப்டி ஆகியவை மட்டும் இண்டெக்ஸ்களும் அடங்கும். இவற்றின் டெரிவேட்டிவ்ஸும் இருக்க முடியும். மேலும் இதில் நாம் வர்த்தகம் செய்யலாம். இதுவே இண்டெக்ஸ்களின் சில முக்கியத்துவங்கள். இப்போது நாம் பங்கு சந்தை இண்டெக்ஸ்களின் வெவ்வேறு வகைகள் என்னென்ன என்பதை புரிந்து கொள்வோம். மொத வகை மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வெயிட்டட் இண்டெக்ஸ். இந்த முறையில் கணக்கீடு எப்படி நடக்கும் என்பதை பாருங்கள். ஒவ்வொரு பங்குக்கும் ஒரு வெயிட் எடை வழங்கப்படும். அதாவது அதன் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அடிப்படையில் எந்த பங்கின் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அதிகமாக இருக்கிறதோ அதற்கு அதிக எடை வழங்கப்படும். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் என்றால் என்ன? மார்க்கெட் கேபிட்டலைசேஷனுக்கான ஒரு சூத்திரம் உள்ளது. ஒரு பங்கின் மார்க்கெட் விலை மற்றும் அந்த பங்கின் வெளியில் உள்ள எண்ணிக்கையிலான ஷேர்கள் மற்றும் மார்க்கெட்ல சுதந்திரமாக விற்பனை செய்யப்படும் ஷேர்கள். அதாவது நீங்கள் எந்த ஒரு பங்கின் மார்க்கெட் விலையை அதன் சுதந்திரமாக விற்பனை செய்யப்படும் இக்விட்டி ஷேர்களின் எண்ணிக்கையுடன் பெருக்கினால் அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தின் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் கிடைச்சுவிடும். அந்த குறிப்பிட்ட குறியீட்டில் அந்த ஷேர்களுக்கு அதிக எடை வழங்கப்படும். அந்த ஷேர்கள் தான் அவற்றின் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அதிகமாக உள்ளது. இதற்கு பிறகு வருகிறது ஃப்ரீ ஃப்ளோட் மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் குறியீட்டை பாருங்க. முதல்ல நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டும் ஃப்ரீ ஃப்ளோட் என்றால் என்ன என்பதை. பாருங்கள், இக்விட்டி ஹோல்டிங் என்பது பிரிக்கப்படக்கூடியது. பல்வேறு ஸ்டேக் ஹோல்டர்கள்ல ஒரு நிறுவனத்துல இக்விட்டிக்கு பல்வேறு விதமான ஸ்டேக் ஹோல்டர்கள் இருக்கலாம். மற்றும் மார்க்கெட்ல நீங்க பார்க்கும் ஷேர்களின் எண்ணிக்கையை பற்றி பேசும்போது பொதுவாக என்ன நடக்கிறது என்றால், அவை மார்க்கெட்டில் ஃப்ரீ ஃப்ளோட்டாக பொதுமக்களுக்கு ட்ரேடிங்கிற்காக கிடைக்கின்றன. பொதுவாக ப்ரொமோட்டர்கள் மற்றும் ஷேர் ஹோல்டர்கள் தற்போது தங்களிடம் ஐம்பது அல்லது ஐம்பத்தோரு சதவீதத்திற்கும் அதிகமான ஷேர்களை வைத்திருக்கிறார்கள். பொதுவாக இப்படித்தான் பார்க்கப்படுகிறது. நாற்பத்தொன்பது முதல் நாற்பத்தொன்பது சதவீதம் வரை ஷேர்களை ஃப்ரீ ஃப்ளோட்டாக விடுவதாக நம்பப்படுகிறது மார்க்கெட்ல. ஆனா இது பொதுவான ஒரு நிலைமையாக ஷேர்களை ஃப்ரீ ஃப்ளோட்டாக விடுகிறார்கள். நாம் ஒரு இண்டெக்ஸை கணக்கிடும் போது ஒவ்வொரு பங்கின் ஃப்ரீ ஃப்ளோட் மார்க்கெட் கேப்பை அடிப்படையாக வைத்து அதன் எடைகளை கணக்கிடுகிறோம். அந்த ஃப்ரீ ஃப்ளோட் மார்க்கெட் கேப்பை அடிப்படையாக வைத்து பங்குகளுக்கு எடை அளித்து அதை இண்டெக்ஸில் சேர்க்கும் முறையை நாம் free float market capitalisation index என்று அழைக்கிறோம். இப்போது மூன்றாவது பிரைஸ் வெயிட்டட் இண்டெக்ஸ். இதை புரிந்து கொள்வோம். பிரைஸ் வெயிட்டட் இண்டெக்ஸ் என்றால் என்ன? பாருங்கள், இந்த இண்டெக்ஸில் உள்ள ஸ்டாக் இண்டெக்ஸை எப்படி ஸ்டாக் பாதிக்கும் என்பதை பார்க்கலாம். இந்த வகை இண்டெக்ஸில் நாம் நினைவில் வைத்திருக்க வேண்டிய ஒரே வரி என்னவென்றால், அதிக விலையுள்ள பங்குகளுக்கு அதிக எடை வழங்கப்படும் என்பதே. அதாவது எந்த பங்கின் விலை அதிகமாக இருக்கிறதோ, நான் இங்கு மார்க்கெட் விலையை பற்றி பேசுகிறேன், அந்த பங்குக்கு இந்த இண்டெக்ஸில் அதிக எடை வழங்கப்படும்.
அப்படி என்றா பிரைஸ் வெயிட்டட் இண்டெக்ஸில் புத்தகத்தில் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது, அதிக விலையுள்ள பங்குகளுக்கு அதிக எடை வழங்கப்படும். அதனால் அவை இண்டெக்ஸின் செயல்பாட்டில் அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இண்டெக்ஸின் செயல்பாட்டில் அதிக பங்கு வகிப்பது அதிக பங்கு விலை கொண்ட பங்குகளே ஆகும். அதனால இந்த பிரைஸ் வெயிட்டட் இண்டெக்ஸ்ல நாம் நினைவில் வைத்திருக்க வேண்டியது இதுதான். நான்காவது, இது ஈக்குவல் வெயிட்டட் இண்டெக்ஸ். இப்போது பாருங்கள், பெயர் சொல்வது போல ஈக்குவல் வெயிட்டட் இண்டெக்ஸ் என்றால் எந்த விதமான வேறுபாடும் இல்லை. அந்த நிறுவனம் லார்ஜ் கேப் ஆனாலும் சரி, ஸ்மால் கேப் ஆனாலும் சரி, எல்லாவற்றுக்கும் சமமான எடை வழங்கப்பட்டுள்ளது இந்த குறிப்பிட்ட இண்டெக்ஸில். எனவே எப்போது ஒரு ஈக்குவல் வெயிட்டட் இண்டெக்ஸ் இருக்கிறதோ அப்போது எல்லா நிறுவனங்களுக்கும் சமமான எடை வழங்கப்படுகிறது. இந்த இண்டெக்ஸின் மதிப்பு எப்படி கணக்கிடப்படுகிறது என்றால், அந்த இண்டெக்ஸில் உள்ள ஒவ்வொரு பங்கின் விலையையும் கூட்டி மொத்த பங்குகளின் எண்ணிக்கையால் வகுக்கப்படுகிறது. அந்த முறையில் நாம் ஈக்குவல் வெயிட்டட் இண்டெக்ஸை கணக்கிடலாம். இப்போது நல்ல இண்டெக்ஸ்களின் பண்புகள் என்ன என்பதை புரிஞ்சுக்குவோம். பாருங்கள், ஒரு நல்ல இண்டெக்ஸில் என்னென்ன பண்புகள் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்வோம். உங்கள் திரையில் வந்துவிட்டது. இது சந்தையின் நடத்தையை பிரதிபலிக்க வேண்டும். அப்படியென்றால் இதுதான் ஒரு இண்டெக்ஸில் இருக்க வேண்டிய முதல் முக்கியமான விஷயம். அது சந்தையின் நடத்தை பிரதிபலிக்க வேண்டும். உதாரணத்திற்கு நிஃப்டியில் ஐம்பது பங்குகள் உள்ளன. நீங்கள் நிஃப்டியை பார்த்தாலே இன்று இந்திய ஈக்விட்டி மார்க்கெட் எப்படி செயல்படுகிறது என்பதை சொல்ல முடியும். நிஃப்டியில் அடிப்படையில் முன்னணி நிறுவனங்கள் உள்ளன. மேலும் ஒவ்வொரு குறிப்பிட்ட துறையிலிருந்தும் முன்னணி நிறுவனங்களை எடுத்துக்கொண்டு நிஃப்டி உருவாக்கப்பட்டுள்ளது. அப்படியென்றால் நிஃப்டியில் ஏதேனும் மேலோ கீழோ மாற்றம் ஏற்பட்டால், உதாரணத்திற்கு நேற்று ஒப்பிடும்போது இன்று நிஃப்டி ஒன்று சதவீதம் உயர்ந்திருக்கலாம் அல்லது ஒன்று சதவீதம் குறைந்திருக்கலாம். அப்படியென்றால் நாம் இன்று முழு சந்தையின் நடத்தை எப்படி இருக்கிறது என்பதை சொல்ல முடியும். அதனால ஒரு நல்ல குறியீடு இண்டெக்ஸ் என்பது உங்கள் முழு சந்தையின் ஒரு வகையான பிரதிபலிப்பாக இருக்க வேண்டும். இரண்டாவது முக்கியமானது, அந்த குறியீடு இண்டெக்ஸ் ஒரு சுயாதீனமான மூன்றாம் தரப்பு நிறுவனத்தால் கணக்கிடப்பட வேண்டும். எந்த ஒரு சந்தை பங்கேற்பாளரின் தாக்கமும் இல்லாமல் குறியீடு உருவாக்கப்படும் போது சந்தையில் யாருடையவும் செல்வாக்கு இருக்கக்கூடாது. மேலும் அந்த கணக்கீடு முறையாக செய்யப்பட வேண்டும். அது மூன்றாம் தரப்பு நிறுவனத்திலிருந்து வர வேண்டும், சந்தை பங்கேற்பாளரின் சந்தையிலிருந்து அல்ல. யாராவது பங்கேற்பாளர்கள் தங்களுக்கு பிடித்தபடி குறியீட்டை மாற்றி அதில் ஏதாவது ஒன்றுக்கு அதிக மதிப்பு கொடுத்துவிடக்கூடாது, யாருக்காவது குறைவாக மதிப்பு கொடுக்கப்படக்கூடாது, அப்படி நடக்கக்கூடாது. அது மூன்றாம் தரப்பிலிருந்து வர வேண்டும். மேலும் அந்த மூன்றாம் தரப்பு தொழில்முறை முறையில் இருக்க வேண்டும். மேலாண்மை செய்வதற்காக ஒரு தொழில்முறை குழு இருக்க வேண்டும் என்பதுதான் பார்க்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் இதை நிர்வகிக்க வேண்டும். இவைதான் ஒரு நல்ல சந்தை குறியீட்டின் பண்புகள். இப்போது இம்பாக்ட் காஸ்ட் பற்றி புரிந்து கொள்வோம். இம்பாக்ட் காஸ்ட் என்றால் என்ன என்பதை பாருங்கள். ஒரு எளிய வரியை படியுங்கள். பங்குச் சந்தையில் லிக்விடிட்டி என்றால் பெரிய ஆர்டர்களை விலையை மாற்றாமல் நிறைவேற்ற முடியும் என்று அர்த்தம். அதாவது லிக்விடிட்டி அதிகமாக இருக்க வேண்டும் என்பதே பொருள். உதாரணத்துக்கு ஒரு பங்கு இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அதில் ஏதாவது பெரிய பயம் வந்துவிட்டால் அந்த பங்கின் விலை மிகவும் அதிகமாக அல்லது குறைவாக மாறிவிடும். நான் வாங்குபவர் என்ன வச்சுக்குவோம், மிக பெரிய அளவில் வாங்க வருகிறேன் என்றா நான் அந்த பங்கின் விலையை வேகமா உயர்த்திவிட முடியும். அதே போல் மிக அதிகமாக விற்க வருகிறேன் என்றா விலையை வேகமா கீழே தள்ளிவிட முடியும்.
என்னுடைய அளவு அதிகமாக இருந்தா நான் விற்கும் போது அந்த பங்கின் விலை கீழே விழும். அப்படி என்றால் இந்த மாதிரியான விஷயம் மார்க்கெட்ல இருக்கக்கூடாது. மார்க்கெட்ல என்ன இருக்க வேண்டும் என்றால் லிக்விடிட்டி அந்த அளவுக்கு இருக்க வேண்டும். பெரிய ஆர்டர்கள் விலை அதிகம் நகராமல் எக்ஸிக்யூட் ஆக வேண்டும். அதாவது நம்முடைய பெரிய ஆர்டர்கள் எக்ஸிக்யூட் ஆக வேண்டும். அதே சமயம் நம்முடைய விலையிலும் அதிகமான ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரியில் ஆர் இம்பாக்ட் காஸ்ட் குறைவாக இருக்க வேண்டும். அதாவது பெரிய ஆர்டர்கள் விலையை நகராமல் எக்ஸிக்யூட் ஆகும்போது. இப்போது நாம் இண்டெக்ஸ் மேனேஜ்மெண்ட் பற்றி பேச போகிறோம். அதாவது இண்டெக்ஸ் மேனேஜ்மெண்ட் எப்படி நடக்கிறது என்பதை பார்க்கலாம். பாருங்கள், இண்டெக்ஸை எப்படி கட்டமைப்பது, அதாவது இண்டெக்ஸை எந்த முறையில் உருவாக்க வேண்டும் என்பதுதான் முக்கியம். எந்தெந்த இண்டெக்ஸை கட்டமைக்க நீங்கள் எந்த முறைமையை பயன்படுத்தப் போகிறீர்கள்? நீங்கள் விலை அடிப்படையிலான இண்டெக்ஸா எடுப்பீர்களா, சமவிலை இண்டெக்ஸா எடுப்பீர்களா, அல்லது ஃப்ரீ ஃப்ளோட் இண்டெக்ஸா எடுப்பீர்களா? எந்த இண்டெக்ஸை தேர்வு செய்வீர்கள் என்பதுதான் இதில் வரும். அதற்கு பிறகு பராமரிப்பு மற்றும் திருத்தும் செயல்முறை பொதுவாக செய்யப்படும். அதற்காக ஒரு சிறப்பு நிறுவனத்தை நியமிக்கவும் செய்யப்படும். இதில் என்னென்ன இருக்கும் என்றால் இண்டெக்ஸ் கட்டமைப்பு அடங்கும், இண்டெக்ஸ் பராமரிப்பு, பிறகு இண்டெக்ஸ் திருத்தம். இதன் பொருள் என்னவென்றால் இண்டெக்ஸ் பராமரிப்பு மற்றும் இண்டெக்ஸ் திருத்தம் என்பதன் அர்த்தம், எடுத்துக்காட்டாக நீங்கள் ஒரு நிபந்தனை அமைத்திருக்கிறீர்கள். அந்த நிபந்தனையை ஒரு நிறுவனம் மீறி வெளியேறினால் அந்த நிறுவனத்தை இண்டெக்ஸிலிருந்து நீக்கிவிடுவீர்கள். மற்றொரு நிறுவனத்தை இண்டெக்ஸில் சேர்க்கப் போகிறீர்கள். இதுதான் இண்டெக்ஸ் மேலாண்மை என்று அழைக்கப்படுகிறது. இண்டெக்ஸ் திருத்தம் பொதுவாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். இந்த முறையில தான் இண்டெக்ஸ் மேலாண்மை செய்யப்படுகிறது. பாருங்கள், இந்தியாவின் சில முக்கியமான இண்டெக்ஸ்களை உங்களுக்கு காட்டுகிறேன் பாருங்கள். இங்கே இந்தியாவில் சில பிரபலமான ஈக்விட்டி இண்டெக்ஸ்கள் உள்ளன. பிஎஸ்சியில எஸ்என்பி பிஎஸ்சி சென்செக்ஸ் உள்ளது. பிறகு பிஎஸ்சி சென்செக்ஸ் நெக்ஸ்ட் பிப்டி உள்ளது. அதற்கு பிறகு பிஎஸ்சியின் ஹண்ட்ரட் வருகிறது. பிஎஸ்சி இருநூறு, பிஎஸ்சி ஐநூறு ஆகியவை உள்ளன. அதற்கு பிறகு நிஃப்டி ஐம்பது வருகிறது. Nifty next, Nifty hundred, Nifty two hundred, Nifty five hundred ஆகியவை உள்ளன. அப்படி என்றால் நிஃப்டி பிப்டியில ஐம்பது ஸ்டாக்ஸ் உள்ளன. அவை அடிப்படையில் மார்க்கெட் கேபிட்டலைசேஷனை காட்டுகின்றன. நிஃப்டி நெக்ஸ்ட் பிப்டியில அடுத்த ஐம்பது நிறுவனங்கள் சேர்க்கப்படுகின்றன. டாப் நூறு நிறுவனங்கள் நிஃப்டி ஹண்ட்ரட்ல வைக்கப்பட்டுள்ளன. அப்படின்னு இந்த மாதிரி இந்தியாவில் இண்டெக்ஸுகள் உருவாக்கப்பட்டுள்ள. இதுவே இந்தியாவின் முக்கியமான குறியீடுகள். இப்போது இந்த குறியீடுகளின் பயன்பாடு பற்றி பேசலாம். இந்த குறியீடுகளை நாம் எங்கே எங்கே பயன்படுத்தலாம் என்று பார்க்கலாம். முதலாவது முறையில் பாருங்கள், இண்டெக்ஸ் ஃபண்ட் என்பது குறியீடுகளின் முதல் மற்றும் முக்கியமான பயன்பாடாகும். அது இண்டெக்ஸ் ஃபண்டுகளில் உள்ளது. இண்டெக்ஸ் ஃபண்டுகள் என்றால் என்ன? இந்த ஃபண்டுகளின் அடிப்படை வேலை என்னவென்றால் குறியீடுகளை அப்படியே பிரதிபலிப்பதே ஆகும். அப்படி என்றால் இந்த இண்டெக்ஸ் ஃபண்டுகள், அதாவது நம்முடைய மியூச்சுவல் ஃபண்டுகளில் ஃபண்ட் மேனேஜர் என்ன செய்வார் என்றால் அந்த இண்டெக்ஸில் இருப்பதை அப்படியே பிரதிபலிக்கும் ஒரு ரெப்ளிகா உருவாக்குவார். அதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்துக்கொண்டால் நிஃப்டி பிப்டி என்ற ஃபண்டு லான்ச் செய்யப்படுகிறது. அதற்கு பெயர் நிஃப்டி ஃபண்ட். அப்படியென்றால் நிஃப்டியில் இருக்கும் அந்த ஐம்பது நிறுவனங்களின் பங்கு எவ்வளவு இருக்குமோ அதே பங்கில் தான் தன்னுடைய போர்ட்போலியோவிலும் வைத்திருப்பார், சப்ஜெக்ட் டிராக்கிங் எரர். அதாவது இதன் அர்த்தம் என்னவென்றா அதே மாதிரி செயல்திறனும் வரும், அதே மாதிரி போர்ட்போலியோ கட்டமைப்பும் இருக்கும். இதனால தான் இவை இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த ஃபண்டுகள் அந்த இண்டெக்ஸில் எந்த பங்கு எவ்வளவு விகிதத்தில் இருக்கிறதோ அதே விகிதத்தில் முதலீடு செய்கின்றன.
அதற்கு பிறகு இண்டெக்ஸ் டெரிவேட்டிவ்ஸ் பற்றி பார்க்கலாம். இப்போது பாருங்கள், இண்டெக்ஸ் டெரிவேட்டிவ்ஸ் என்றால் என்ன என்று நான் முன்பே சொன்னேன். டெரிவேட்டிவ்ஸ் மற்றும் கான்ட்ராக்ட் மதிப்பு பற்றி. இவையெல்லாம் அந்த அடிப்படை சொல்லிலிருந்து பெறப்பட்டவை. இங்கே அந்த அடிப்படை சொத்து என்ன? அடிப்படை சொத்து என்பது இண்டெக்ஸ் தான். இதில் இண்டெக்ஸின் ஃபியூச்சர்ஸ் இருக்கலாம், இண்டெக்ஸின் ஆப்ஷன்ஸ் இருக்கலாம். அதாவது நீங்கள் இண்டெக்ஸில் ஃபியூச்சர்ஸ் மூலமாகவும் கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன் மூலமாகவும் வர்த்தகம் செய்யலாம். அதற்கு பிறகு மூன்றாவது வருகிறது எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ். இவை என்னவென்றால் எக்ஸ்சேஞ்சில் வர்த்தகம் செய்யப்படும் ஃபண்ட்ஸுகள். இவை இயற்கை ஃபண்ட்ஸுகளை விட பல நன்மைகள் கொண்டவை. அதனால இவை எக்ஸ்சேஞ்சில் வாங்கவும் விற்கவும் முடியும். நீங்கள் இவற்றை எக்ஸ்சேஞ்சில் வாங்கிக் கொள்ளலாம், விற்கவும் முடியும். இதில் இன்ட்ராடே டிரான்சாக்ஷன்களும் சாத்தியமாகும். மேலும் இடிஎஃப்களை பாஸ்கெட் ட்ரேடிங்காகவும் பயன்படுத்தலாம். சிறிய மதிப்பீடுகளில் குறைந்த பரிவர்த்தனை செலவில். பொதுவாக இவற்றின் பரிவர்த்தனை செலவுகள் குறைவாக இருக்கும். அதாவது மியூச்சுவல் ஃபண்டு. அப்படி என்றால் மூன்று வகையான இண்டெக்ஸ் பயன்பாடுகள், இண்டெக்ஸ் டெரிவேட்டிவ்ஸ் மற்றும் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்ட்ஸ் ஆகியவை. நண்பர்களே, இதுதான் சாப்டர் டூவின் உள்ளடக்கம். இப்போது நாம் சில கேள்விகளை பார்க்க போகிறோம். கேள்வி எண் ஒன்று, ஃபால்ஸ் என்பதை குறிப்பிடுங்கள். Impact cost is low liquidity in the system. இந்த பகுதியில நாம் பார்த்தோம், லிக்விடிட்டி சிஸ்டத்துல குறைவாய் இருக்கும்போது இம்பாக்ட் காஸ்ட் குறைவாக இருக்கும் என்று அவன் சொல்கிறான். ஆனால் உண்மையிலே இது தவறு. லிக்விடிட்டி சிஸ்டத்தில் குறைவாக இருக்கும்போது உங்கள் இம்பாக்ட் காஸ்ட் அதிகமாகிவிடும். அதனால தான் இது தவறு. அதனால் பதில் என்னவென்றால் இம்பாக்ட் காஸ்ட் குறைவாக இருக்கும். லிக்விடிட்டி சிஸ்டத்துல நிறைய இருக்கும்போது, அதாவது பெரிய அளவுல ட்ரேட்கள் எளிதாக எக்ஸிக்யூட் ஆகும் என்பதுதான் அர்த்தம். விலை நகராம. ரெண்டாவது கேள்வி என்னவென்றால், அடுத்ததாக வரும் செலவு உண்மையில் மார்க்கெட் பங்கேற்பாளர்களால் செலுத்தப்படுவதில்லை, ஆனால் லிக்விடிட்டி குறைவால் ஏற்படும் செக்யூரிட்டி டிரான்சாக்ஷன் செலவு, இம்பாக்ட் காஸ்ட் போன்றவை மற்றும் புரோக்கர் சார்ந்த கட்டணங்கள். இதை நான் என் முதல் கேள்வியில் கூறியிருந்தேன். லிக்விடிட்டி குறைவால் இம்பாக்ட் காஸ்ட் அதிகரிக்கிறது. அதனால் பதில் பி, இம்பாக்ட் காஸ்ட். நண்பர்களே, இது இரண்டாவது அத்தியாயத்திலிருந்து, அதாவது இண்டெக்ஸ் பற்றி. நம்புகிறேன் உங்களுக்கு புரிந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். வீடியோ பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், மற்ற வீடியோக்களை பார்க்க ஐ பட்டனை கிளிக் செய்யவும். நண்பர்களே, இதுதான் இக்விட்டி டெரிவேட்டிவ் புத்தகத்திலிருந்து இரண்டாவது அதிகாரம். நாங்கள் இன்னும் பல வீடியோக்கள் உருவாக்கி வருகிறோம் N I S M series thirteen தேர்வுக்காக, இது ஸ்பெஷலைஸ்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ் தேர்வுக்காக. அப்படி என்றால் டெரிவேட்டிவ் புத்தகம், குறிப்பாக ஈக்விட்டி டெரிவேட்டிவ்ஸ் புத்தகத்தில் இரண்டாவது அதிகாரம் பற்றியது. இந்த வீடியோவுக்கு நன்றி. வீடியோவில் தொடர்ந்திருப்பதற்கு மிகவும் நன்றி.